திருப்பதி மொட்டை சொல்லுவாங்க, இந்த முன்னாடி சொல்லுவாங்க எங்க ஊர்ல, பாதியை வச்சுட்டு போயிடுவானா, அடுத்த பாதி, ஏன்னா வேற இடத்துக்கு போயிடக்கூடாது. அதானே இது. மடிக்கணினியை பிப்ரவரியில கொடுப்பாங்க, ஏன்னா மார்ச்ல தேர்தல். அதானடா என்னைக்கு என் மக்களும் தெளிவடைய போறாங்க, விழித்து கொள்ள போறாங்கன்னு தெரியல. அதான் இந்த ஏமாறுகிறவன் இருக்கிற வரை ஏமாற்று வந்திருப்பாங்கிறாங்க. என் மக்களுக்கு வேற வழி இல்லை. கேட்டா எதையுமே செய்யறது இல்லை, இதையா செஞ்சுட்டு போறான் விடுப்பா, யாரு காசுப்பா, நம்ம காசு தானப்பாங்கிறாங்க. ஒரு கொடுமை தான். நம்ம இப்படி கேட்போம், பத்து லட்சம் கோடி கடன் ஆயிருக்கு, பத்து லட்சம் கோடி. இந்த பத்து லட்சம் கோடியில நிறைவேற்றப்பட்ட ஏதாவது ஒரு நலத்திட்டம் சொல்ல சொல்லுங்க இந்த அரசை. தம்பி, ஒரே ஒரு நலத்திட்டம், நல்ல கல்வியை கொடுத்துட்டேன், சரியா சமமா தரமா எல்லாருக்கும் கொடுத்துட்டேன், இல்ல பயணிக்க நல்ல பாதை, அருமையான போக்குவரத்தை கொடுத்துட்டேன், தடையற்ற மின்சாரம் கொடுத்துட்டேன், தூய குடிநீரை எல்லாருக்கும் கிடைக்கும்படி செஞ்சுட்டேன், உயர்ந்த மருத்துவத்தை, உயிர்காக்கும் மருத்துவத்தை உலக தரத்துக்கு கொடுத்துட்டேன். அப்படி ஏதாவது இந்த அரசு சொல்லிக்கிற முடியுமா? போக்குவரத்து துறைக்கு ஒரு லட்சம் கோடிக்கு மேல கடன், மின்துறைக்கு ஒரு லட்சம் ஒன்றரை லட்சம் கோடிக்கு மேல கடன். இவ்வளவு கடன் இருந்தும் மின் கட்டணம் உயருது, சொத்து வரி உயருது, இங்கிட்டு இலவச மின்சாரம் மின் கட்டணம் உயருது, இங்க இலவச பஸ் பாஸ் அங்க பஸ் கட்டணம் உயருது. யாரா நீங்கெல்லாம்? என்ன மாதிரி ஆட்சி முறை இது? எப்படி எப்படி எங்க அம்மா பக்கத்துல இருப்பாங்க, இவங்களுக்கு இலவசம், மகன் எனக்கு காசு, எங்க அம்மாவுக்கு இலவசம், இந்த காசை சேர்த்து மகன்கிட்ட வாங்கிடுறது. எப்படி இருக்கு? பேருந்துல பெண்களுக்கு இலவச பஸ் பாஸ் வச்சுக்கிறீங்க, அந்த காசை யார்கிட்ட எடுக்கிற? என்கிட்ட எடுத்துடுற, எங்க அப்பாட்ட எடுத்துற, இல்ல எங்க அண்ணன்ட்ட எடுத்துடுற. கேடு கட்ட கேவலம் கட்ட ஆட்சி முறையை செஞ்சுக்கிட்டு இதை சாதனை. எவனா தேர்தல் வர்றதுக்கு முன்னாடி ஏன்டா எங்க மேல அக்கறையே வர மாட்டேங்குது? நீ என்ன வேணாலும் தேர்தல் வரும்போது ஒரு பாசம் வரும் பாருங்க, எங்கிட்ட இருந்தா பொத்துக்கிட்டு வரும்னு தெரியாது. ஏன்னா தம்பி, ஐயோ,
இதே நிலையில பல பெண்களுக்கு கிடைக்கல அப்படின்னு திரும்ப நாங்க விண்ணப்பிக்கலாம். அதுவும் மாடி வீடு இருக்கவங்களுக்குலாம் அந்த காசு போகுது, வாடகை வீட்டுல இருந்து வரல அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு அதிகமா பெண்கள் வைக்கிறாங்க.
நான் அவமானப்படுறேன், நான் வெட்கப்படுறேன், வேதனைப்படுறேன். இப்படிப்பட்ட இனத்துல, பெருமைக்குரிய என் இனத்துல என் தாய்களெல்லாம் வந்து இப்படி நிறுத்திடுச்சே இந்த திராவிட கட்சிகள் ஆட்சிகள்னு நான் வெட்கப்படுறேன், நான் வேதனைப்படுறேன். என்ன செய்யறது சொல்லுங்க? எங்க அம்மா ஆயிரம் ரூபாய்க்கு கையேந்திரதை எந்த தன்மானமிக்க தமிழ் மகன் ஏற்பான் சொல்லுங்க? எந்த தாய், என் தாய் வந்து ஆயிரம் ரூபாய்க்கு வரிசையில் நிற்கிறா. அதுலயும் ஒரு அம்மாலாம் காலையில வந்து சாயந்தரம் வரைக்கும் காத்து அமைச்சர் வந்து ஆயிரம் ரூபாய்க்கு கொடுக்கணும்.
இல்ல, ஒரு கொடுமையான இந்த நிலையை மாத்துறதுதான் மான தமிழ் பிள்ளைகளினுடைய முதன்மையான கடமையா இருக்கும். அது ரொம்ப ரொம்ப கொடுமையானதுதான் இது. என்ன செய்யறது சொல்லு. அதுக்காக நான் வருந்துறேன், அவ்வளவுதான் செய்யும். வேற ஏதாவது கேள்வி கேள்வி இருக்கா?
உங்களுக்கு அதிமுக தரப்புல அவங்க சொல்றாங்க ஐயாயிரம் ரூபாய் தமிழக முதல்வர் கொடுக்கணும் அப்படின்னு இபிஎஸ் பேசுறாரு. உங்கள் வர
இந்த வேடிக்கை வந்து இது ஒரு பட்டிமன்றம். இது வந்து இவங்க ஆட்சியில் இருக்கும்போது ஐயா ஸ்டாலின் வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்த கணக்கை வேற சரியா சொல்லுவாப்புல. என்னடா ஐயாயிரம் கொடுங்கன்னு அவர் சொல்றதும், இவங்க ஆட்சிக்கு வரும்போது ஐயாயிரம் கொடுங்கன்னு இவங்க சொல்றதும், எங்க இருந்து உங்க பரம்பரை சொத்தை வந்து தெரியல தம்பி? ஏன்னா நீங்க சேர சோழ பாண்டிய பரம்பரை, நீங்க உங்க சொத்தை வித்துட்டு வர போறீங்க. அது இந்த கடனை வாங்கி கொண்டாந்து கொடுப்பா, அதுல எங்களுக்கு ஐயாயிரம் கொடுன்னு ஐயாயிரம் கொடுத்து இப்படி பார்ப்போம் இப்படி பார்ப்போம். நான் ஒரு இனம் சார்ந்த மகன், எனக்கு ஒரு தேசிய பண்டிகை வருது, ஒரே ஒரு பண்டிகை தான் பொங்கல், தமிழனுக்கு ஒரு பண்டிகை. இந்த பொங்கல் பண்டிகை கூட அரை கிலோ அரிசி, சர்க்கரை, கரும்பு இது கூட வாங்கிக்க முடியும். வேலைக்கு போற நான் கையேந்தி நிற்கிறேன், ஒரு வேலையும் செய்யாத நீ எனக்கு காசு கொடுக்குற, எங்கிருந்து வருது உனக்கு காசு? கொடுமை, கொடுமை இதெல்லாம். இவை நாங்க விளைய வைக்கிற நெல்லை வீதியில போட்டு முளைக்க விட்டுறது, அரிசி ஆந்திரால இருந்து வாங்கிட்டு வந்து எனக்கு தர்றது. ஏன் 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 நெல்லை அவிச்ச அரிசியாக்குனா வராத?
அமைச்சர் நேருவோட அவருடைய துறையில ஊழல் நடந்திருப்பதா தொடர்ந்து அண்ணாமலை பகிரங்கமா குற்றச்சாட்டு தெரிவிக்கிறாரு.
இல்ல ஐயாவுடைய துறையில நான் நான் ஏற்கிறேன், ஐயாவோட துறையில மட்டும்தான் ஊழல்னு சொல்றதை நான் நான் எதிர்க்கிறேன்.
அமலாக்கத்துறை இடியும் கூட தமிழக இவ்வளவு ஆதாரங்கள் குவிஞ்சு கூட வழக்கு பதிவு பண்ணல.
எல்லா அமைச்சர் எந்த அமைச்சர் துறையில இல்ல. சரி, ஈடி வரட்டும், ரைடு வரட்டும், எதுவும் வரட்டும். ரைடு வர்றது தெரியுது இல்ல, சோதனைக்கு வர்றது தெரியுது, நடவடிக்கை ஏதாவது தெரியுதா தம்பி? சொல்லு நடவடிக்கை. ஐயா பொன்முடி வீட்டுல, ஐயா துரைமுருகன் வீட்டுல, எல்லார் வீட்லயும் நடந்ததுல ஈடி. அப்புறம் எங்க வரா ஓடி? என்ன டாடி மோடியை பார்த்தோன்னா முடிஞ்சிருது. ஒரு தடவை ஈடி வரும்போது மூன்று தடவை நிதி ஆயோக் கூட்டத்துக்கு போக மாட்டேன்னு நெஞ்ச நிமித்தி நின்ன ஐயா ஸ்டாலின் ஒரு தடவை இடி ரைடு வந்தவொடனே நேரா ஓடி போய் பார்த்தாரு. இங்க வர்றது தெரியுது, சோதனைக்கு வர்றது தெரியுது, சோதிச்சு என்ன தகவல் அது வெளியில வரல, நடவடிக்கை தெரியலையே.
சோதனை பண்ணி ஆதாரங்கள் இருக்கு, நீங்க வழக்கு பதிவு செய்யணும்னு தமிழக அரசுக்கு டிஜிபி உத்தரவு போடுறாங்க. அப்படி இருந்தா தமிழக அரசு இப்போ வரைக்கும் வழக்கு பதிவு பண்ணல அப்படின்றது மீண்டும் மீண்டும் அண்ணாமலை
அவ்வளவு நேர்மையை நீங்க தமிழ்நாட்டு அரசு கிட்ட எதிர்பார்க்குறீங்க இல்ல? நீங்க தமிழ்நாட்டுல தான் இருக்கீங்களா? என்னது இதெல்லாம்? என்னடா தங்கச்சி இதெல்லாம்? இவ்வளவு நகைச்சுவை உங்களுக்கு கூடாது தம்பி. அவ்வளவுலாம் நீ அவ்வளவுலாம் நீங்க பேசக்கூடாது. வேற
அந்த திருப்பரங்குன்ற விவகாரத்துல ஆர்எஸ்எஸ் தலைவர் மோகன் பகவத்
தேர்தல் வர இருக்குன்னு.
ஏ திருச்சியில
திருச்சியில வந்து ஒரு உள்ளரங்க கூட்டத்தில் பேசியிருக்காரு. அதாவது திருப்பரங்குன்ற விவகாரத்தை நாங்கள் வந்து கண்டிப்பா வந்து அதை பத்தி உங்களுடைய கருத்து.
அவங்களுக்கு வந்து அரசியலுங்கிறது சாதி, மதம், சாமி. என்னைக்கு என் அன்பு மக்கள், என் அருமை சொந்தங்கள் ஒண்ணு கவனிச்சுக்கணும். சாதி, மதம், சாமியை பற்றி கவலைப்படுகிறவர்கள், அதை பற்றி சிந்திப்பவர்களுக்கு மக்களை பற்றி, நாட்டை பற்றி சிந்திக்க நேரம் இருக்காது, தேவையும் இருக்காது. நாடு, மக்கள், அவர்களுடைய நல்வாழ்வு, நாட்டினுடைய வளர்ச்சி, அதை பற்றி சிந்திப்பவர்களுக்கு சாதி, மதம், சாமி, கடவுளை பற்றி சிந்திக்க தேவை இருக்காது, அதுக்கு நேரமும் இருக்காது. இதுதான் யதார்த்தம். இது நான் கும்பிடு, நான் நான் வணங்குற என் தலைவன் பிரபாகரன், என் முருகன் மேல ஆணையா சொல்றேன், இதுதான் சத்தியம். இதை நீங்க புரிஞ்சுக்கணும். நீ என்ன, நீ எனக்கு திடீர்னு என் முருகன் மேல உனக்கு பக்தி வருது? நான் அதே மலை மலைக்கு கீழே திருமுருக பெருவிழா எடுக்கும்போது நீ எங்க போயிருந்த? நான் வேலையில் வெற்றி வேல்னு தூக்கும்போது நீ எந்த திசையில் இருந்த? இத்தனை ஆண்டுகள் இல்லாத திடீர்னு என் முருகன் மேல உனக்கு பக்தி வர காரணம் ஏன்? நீ போன ஆண்டு திருப்பரங்குன்றத்துல அதே மலை இருந்துச்சுல, அதே சுடர் ஏற்ற தூண் இருந்துச்சுல, போன வருஷம் என்ன தீபம் இல்லையா, இல்ல தீக்குச்சி இல்லையா, இல்ல எண்ணெய் இல்லையா? ரெண்டு மாசத்துல தேர்தல் வருதுன்னா உனக்கு சேட்டை சேட்டை. மக்களை பற்றி சிந்தி. எத்தனை வீடுகளை நீ சொல்ற சோக்கால்டு இந்து எத்தனை வீட்டுல விளக்கரியாம இருக்குது, பசி பட்டினி வறுமையில். அந்த விளக்கை ஏத்த நீ சிந்திக்கல, மலை மேல விளக்கு ஏத்துறன்ற கேட்டா நூறாண்டு கனவு, நூறாண்டா ஒரு விளக்கத்துறது கனவுன்னு இருக்கு இல்லையா நீ?